திருக்குறிப்பு தொண்டர் வருவார் பாருங்க, பிரமாதமா இருக்கும். அந்த சீனுக்கு நான் உட்காந்துருக்கேன்.
செட்ல இருந்தீங்களா?
அது எப்படின்னா தம்பி, ப்ரொப்பல்லர் இருக்கும், ஹெலிகாப்டரோட ப்ரொப்பல்லரை தான் வச்சிருப்பாங்க ஷாட்டுக்கு. ஏன்னா இலை தழை எல்லாம் குவிச்சு வச்சிருப்பாங்க. சிவ சிவபெருமானோட ஆடை அவர் சிவ அடியாரா வருவாரு அந்த சீனு. ஆடையை கொடுங்க நான் துவைச்சு தரேன்னு இவர் கெஞ்சுவார். எனக்கு இருக்கிறதே ஒன்னே ஒன்று தான், இதை போய் நீ கேட்குறியேன்னு. இல்லை கொடுங்க, நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வரத்துக்குள்ள நான் துவைச்சு தரேன்னு இவர் வாங்கிடுவார். இவர் வாங்கி துவைக்கும் போது அது போய் ஒரு முள்ளுல போய் விழுந்துரும். எடுத்து பார்த்தா ஃபுல்லாக கிழிஞ்சிரும், அந்த ஒரு துண்டு கிழிஞ்சிரும். இதுதான் சீன். இதுக்கப்புறம் இவர் தேடிட்டு வரும்போது புயல், மழை, காத்து, இந்த சீன். அது ஒரு போராத நேரம் போல இருக்கு எனக்கு. எனக்கு ஒரு சேர், யாரோ ஷூட்டிங் பார்க்க வந்தவங்க, அதுவும் ஒரு குழந்தை, அதுவும் என் பக்கத்துல உட்காந்துருக்கு, அவங்க அப்பா அம்மா. நாலு ப்ரொப்பல்லர் வச்சு ஸ்டார்ட் பண்றாங்க. இலை தலை பறக்குது, அவர் மேல போய் பறக்குது.
பறக்க
எல்லாம் நாங்க இங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்களை தாண்டி தான் எல்லாம் போகுது. கட்டுன்னாங்க அப்பா. சீன் முடிஞ்சோன்னு இந்த ஆஃப் பண்ண வேண்டிய ஆள் என்ன பண்ணாரு, ஆஃப் பண்ணாம அதை எங்க பக்கம் திருப்பிட்டாரு அந்த ப்ரொப்பல்லரை.
<laughs>
ஒரு செகண்டு தான் என்ன காணோம், மறுபடியும் சீட்டோட நான் பறந்துட்டேன், இந்த வந்தவங்களையும் காணோம், எல்லாரும் காணாம போயிட்டோம், பறந்துட்டோம்.
பறந்துட்டீங்க. <laughs>
அந்த வேகம், அந்த வேகம் காணோம்.
இது எப்படி இருக்கும்? ஏன்னா புயல் காத்து காட்டும்போது நம்ம
அவரு ஆஃப் பண்றதுக்கு மேல திருப்பிட்டாரு.